DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பேராசை சம்பந்தமான ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே கந்தன் என்றொருவர் இருந்தார். அவர் இறைவன் மீது மிகவும் பக்தி கொண்டவர். அவர் தான் எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும், தான் அந்த இலகுவான முறையிலே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளை வேண்டினார். அப்பொழுது அந்த இறைவன் அவருக்கு நேர்த்தி வைக்கிறார் கடவுளிடம். எப்படி என்று சொன்னா, எனக்கு 1,00,000 காசு தந்தா நான் உனக்கு ஒரு தேங்காய் உடைப்பேன் என்று சொல்லி இறைவனிடம் கேட்கின்றார். ஆகவே இறைவனும் இவரை பரிசோதித்து பார்ப்பதற்காக 1,00,000 காசு இவருடைய கையில கிடைக்கின்றது. அந்த 1,00,000 பெற்றுக்கொண்ட அவர் அந்த தேங்காய் அடிப்பதற்கு அவருக்கு விருப்பமில்லை. அந்த கடையிலே போய் கேட்கின்றார், ஒரு தேங்காய் விலை கேட்க அவர்கள் 5 ரூபாய் என்று சொல்கின்றார்கள். அவை 5 ரூபாய்க்கு ஒரு தேங்காய் வேண்டிய இல்லாது என்ன செய்யலாம் என்று யோசிச்சு கொண்டு இன்னொரு பெரிய தென்னம் தோட்டக்காரனிடம் கொண்டு போய் கேட்கின்றார், ஒரு தேங்காய் என்ன விலை என்று. அவரும் சொல்கிறார் 5 ரூபாய் இல்லை என்று. அவர் சொல்றார், அந்த ஒரு குளக்கரையை காட்டி அந்த குளக்கரையிலே ஒரு தென்னை மரம் இருக்கின்றது, வேணுமென்னா அந்த தென்னை மரத்துல புடுங்கி போட்டு புடுங்கின தேங்காய்க்கு 1 ரூபாயை நீங்கள் தாருங்கள் என்று சொல்கின்றார். இவருக்கு மரம் ஏற தெரியாது. ஆனாலும் அந்த காசை இடுப்பில் கட்டி கொண்டு மரம் ஏறுகிறார். என்னன்னா அந்த காசை அவர் செலவழிக்க கூடாது, இறைவனுக்கு கூட அந்த 5 ரூபாவை செலவழிக்க விருப்பமில்லை. ஆகவே அவர் ஏறுகின்றார். ஏறி மரத்திலே அந்த தேங்காயை புடுங்கிய போது அந்த சரியான காற்று மழை எல்லாம் வருகின்றது. அந்த மரத்துல ஏறி தேங்காயை பிடுங்கியாச்சு. அவரால் இந்த காத்துக்கு இவருடைய ஆடும்போது இவருடைய கை இரண்டும் ஒரு மட்டையை பிடித்து கொள்கின்றது. அவர் அந்தரத்திலே நிற்கின்றார். கீழே விழுந்து விடுவார் போல நிற்கின்றார். ஆகவே அதன் நேரம் பார்க்க யானை பாகன் ஒருவன் யானையை குளிப்பாட்டுவதற்காக அந்த மரத்துக்கு கீழே அந்த மரத்துக்கு கீழே வருகின்றான். உடனே அவன் கேட்கிறான், உனக்கு 10,000 ரூபாய் காசுதாரன், நீ இந்த யானைக்கு மேலே ஏறி நின்று என்னை காப்பாற்று என்று சொல்கிறான். நான் உன்னுடைய தோளிலே பிடித்து நான் இங்கே இறங்கி விடுவேன் என்று சொல்றான். பின்ன இந்த யானை பாகனும் காசுக்கு ஆசைப்பட்டு அந்த இவனுடைய கையை பிடித்த போது, கையை மேலே எட்டி பிடித்த போது யானை நகர்கின்றது. 2 பேரும் ஒருவர் பின் ஒருவராக தொங்கினபடியே அந்தரத்தில் நிற்கின்றார்கள். ஆகவே அடுத்ததாக அங்கே வருகின்றார் ஒரு ஒட்டக வியாபாரி. அவை ஒட்டகத்தை கொண்டு வந்து அவர் அந்த தண்ணிக்குள்ளே குளிப்பாட்ட வந்தபோது இவர்கள் 2 பேரும் அந்தரத்தில் இருப்பதை பார்த்து கூறுகின்றார், இதத்தை எங்களை காப்பாற்றினால் நான் உங்களுக்கு 5000 ரூபாய் தருகின்றேன் என்று அடுத்தவர் கூறுகின்றார். அந்த யானை பாகன் கூறிய பொழுது அவரும் ஆசைப்பட்டு அதை பிடித்த பொழுது அந்த ஒட்டகம் அங்காலே நகர்ந்து விடுகின்றது. இப்பொழுது 3 பேரும் அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒட்டக வியாபாரி சொல்கின்றார், நீ உங்க மட்டையை கைவிட்டுடாதே கைவிட்டுடாதே, நான் உனக்கு 15,000 ரூபாய் தருகின்றேன் என்று சொல்கின்றார். ஆகவே யானை பாகன் சொல்கின்றான், நீ இந்த கைவிட்டுடாதே, நான் உனக்கு 10,000 தருகின்றேன் என்று. ஆகவே இவர் அந்த 10,000 5,000 அந்த காசை காசப்பட்டு இந்த காசு எவ்வளவு வரும் என்று போட்டு தன்னுடைய கைவிரலை எடுத்து 10,000 11,000 12,000 என்று சொல்லி அவர் எண்ண போது அவருடைய கை அந்த கை மரத்தில் இருந்த அந்த பிடியில் இருந்து மட்டையில் இருந்து அவர் கீழே தொப்பண்டு விழுந்து விடுகிறார். அவருடைய ஆசை, அந்த பேராசை கடைசியிலே அந்த தண்ணிக்குள் அவருடைய காசுகள் எல்லாம் தண்ணிக்குள்ளே சிதறி போய் அது அவருக்கு பிரயோசனம் இல்லாமல் போய்விட்டது. ஆகவே பாருங்கள், நாங்கள் ஆசை பேராசைப்பட்டால் அது பெரு நட்டத்திலே போய் முடிகின்றது. ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் இருப்பதை கொண்டு திருப்திப்பட்டு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் நாங்கள் வாழ வேண்டும். இல்லாத ஒன்றுக்காக ஏங்கி ஆசைப்பட்டு நாங்கள் துன்பத்தில் ஆழ்வதை விட இருப்பதை கொண்டு திருப்திப்பட்டு நாங்கள் வாழ வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.